Makkal Adhikaram YouTube channel சார்பில் மக்களுக்கு எமது வணக்கம். மோடியின் கூட்டணி ஆட்சி ஐந்தாண்டு நிறைவு செய்ய முடியுமா என்ற சூழ்நிலைக்கு தற்போதைய கூட்டணி ஆட்சியின் நெருக்கடிகள் இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. ஒரு புறத்தில் சந்திரபாபு நாயுடு ஆதரவு கொடுக்கவில்லை என்றால் இந்தியா கூட்டணியில் உள்ள ஜெகன்மோகன் ரெட்டி கொடுக்க தயார் என்கிறார்கள். இது தவிர இந்தியா கூட்டணியில் உள்ள வேறு சில அரசியல் கட்சிகள் ஆதரவு தர வருவதாகவும் தெரிவிக்கிறார்கள். இது கூட்டணியின் ஆதரவு என்பது ஆட்சியின் ஸ்திரத்தன்மை இல்லாத நிலைமையும் நம்பகத்தன்மை இல்லாத நிலைமையும் நாட்டில் உருவாக்கியுள்ளது. இதனால் இந்திய மக்களுக்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் ஒரு பின்னடைவு என்பதை மறுக்க முடியாது. ஒருவர் ஒரு கருத்தை சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளும் விதமாக இருக்க வேண்டும். 10 பேரும் ஒரு கருத்தை சொன்னால் எந்த கருத்தை யார் ஏற்றுக்கொள்ள முடியும்? இதுதான் கூட்டணி ஆட்சியின் குழப்பம். இப்படிப்பட்ட பெரும் சவால்களுக்கு இடையில் மோடி எப்படி நாட்டை வழிநடத்தி செல்லப் போகிறார் என்பதுதான் தற்போதைய அரசியலில் ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய சிக்கல். மேலும் மோடி வளமான பாரதத்தை உருவாக்க நினைத்த நேரத்தில் மக்கள் பிஜேபிக்கு தனி மெஜாரிட்டி இல்லாமல் கூட்டணி ஆட்சி உருவாக வாக்களித்துள்ளனர் என்பது இந்திய நாட்டு மக்களின் துரதிருஷ்டவசம். மோடியின் கனவு எதிர்கால இளைஞர்களின் கனவாக இருந்தது. அவருடைய அரசியல் இந்தியா எதிர்கால இளைஞர்களின் கையில் மிளிரட்டும் என்ற நோக்கத்தில் பல்வேறு அடிப்படை திட்டங்களை நாட்டு மக்களுக்கு செயல்படுத்தி வந்தார். அது மட்டுமல்ல, மோடி ஆட்சியில் ஊழலும் இல்லாமல் நேர்மையான ஆட்சியும் சமூக ஒற்றுமை உள்ள ஆட்சியும் கொடுத்தார் என்பது மறுக்க முடியாதது.
ஆனால் தற்போதைய கூட்டணி ஆட்சியில் கூட்டணி கட்சி தலைவர்களான சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இப்போதே எங்களுக்கு 3 கேபினெட் மந்திரிகளும் 3 இணையமைச்சர் போன்ற பொறுப்புள்ள மந்திரி பதவிகளையும் சந்திரபாபு நாயுடு டிமாண்ட் வைத்துள்ளார் என்ற தகவல் வெளியாகி உள்ளது. இது தவிர ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கேட்டு நெருக்கடி கொடுப்பார் என்ற தகவலும் வெளியாகி உள்ளது. இப்படி மணி மைண்டில் இருக்கும் இவர்களால் நாட்டு மக்களுக்கு எப்படி சேவையை செய்வார்கள்? எல்லாமே வியாபார நோக்கமாகத்தான் இருக்கும் என்கிறார்கள் அரசியல் ஆய்வாளர்கள். இது மோடியை நம்பியிருக்கின்ற பெரும்பான்மை மக்களுக்கு அவரால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் பயனடைய முடியுமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. இந்த நிலையில் மோடியை எதிர்த்து நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் அரசியல் செய்வது கஷ்டம் என்கிறார்கள் ஒரு தரப்பு. மேலும் இப்படிப்பட்ட நெருக்கடியான அரசியல் சூழ்நிலையில் ராகுல் காந்தி பிரதமர் பதவிக்கு பொறுப்பேற்று அவரால் செயல்பட முடியுமா? அப்படியே காங்கிரஸில் மூத்த தலைவரான மல்லிகார்ஜுன் கார்கே பிரதமராக தேர்வு செய்தாலும் மம்தா, அகிலேஷ் யாதவ், ஸ்டாலின் இதைவிட கொடுமையான கூட்டணி ஆட்சி இந்தியாவில் இருக்கும் என்கிறார்கள். அப்படி உருவானால் இந்தியாவை ஆளாளுக்கு பங்கு போட்டு எடுத்து கொண்டு போய் விடுவார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எப்படியோ கடவுளுக்கு இந்திய மக்கள் நன்றி சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், மீண்டும் மோடி பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவர் இருக்கும் வரை அவருடைய தலைமையில் இந்தியாவை யாரும் பங்கு போட முடியாது என்பது உறுதி. அதனால் மோடி பதவியேற்ற பிறகு சில மாதங்கள் கழித்து தான் கூட்டணியின் போக்கு எப்படி இருக்கும் என்பது, அதன் உண்மை நிலவரம் மக்களுக்கு தெரிய வரும் என்பதை தெரிவித்து வேறொரு காணொளியில் மக்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.